சீராவயலில் நடைபெற்ற மஞ்சுவிரட்டு போட்டியில் வாடிவாசல் வழியாக 245 காளைகளும் கட்டுமாடுகளாக 300க்கும் மேற்பட்ட காளைகள் கட்டவிழ்த்து விடப்பட்டது. மாடுகள் முட்டியதில் 150க்கும் மேற்பட்டோர் காயம். சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி அருகே உள்ள சீராவயலில் கிராமத்தில் ஆண்டுதோறும் தை 3ஆம் தேதி மஞ்சுவிரட்டு போட்டி விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். இன்று நடைபெற்ற மஞ்சுவிரட்டு போட்டியினை கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan, மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித் ஆகியோர் துவங்கி வைத்து உறுதிமொழிகளை வாசிக்க கலந்து கொள்ளும் வீரர்கள் உறுதிமொழி ஏற்றனர். பின்னர் வாடிவாசல் வழியாக காளைகள் ஒன்றன் பின் ஒன்றாக அவிழ்த்துவிடப்பட்டது. ஒரு சுற்றுக்கு 50 வீரர்கள் என களமிறங்கிய வீரர்கள் தங்களது வீரத்தை பறைசாற்றும் விதமாக மாடுகளை கட்டித்தழுவி வெற்றி பெற்றவர்களுக்கு கட்டில், பீரோ, அண்டா போன்ற பொருட்களை வாங்கிச் சென்றனர். முன்னதாக கட்டுமாடுகளாக 300க்கும் மேற்பட்ட காளைகள் மஞ்சுவிரட்டு திருடலில் ஆங்காங்கே அவிழ்த்துவிடப்பட்டது. இக்காளைகள் முட்டியதில் மாடுபிடி வீரர்கள் மற்றும் பார்வையாளர்கள் என 150க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இவர்கள் முதல் உதவி சிகிச்சைக்காக பின்னர் அருகிலுள்ள திருப்பத்தூர், காரைக்குடி, சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டனர். இதில் இருவர் படுகாயமடைந்து ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருகிறார்.
மாடு வெட்டி அருமடா, விட்டாத தம்பி, விட்டாத, விட்டாத, ஆச்சா, அருமடா, அருமடா. மாடு வெட்டி கூட்டுறவுத்துறை அமைச்சர் வழங்கும் பொங்கல் பொங்கல் யாருக்கு பேசினா
வழங்கக்கூடிய ஒரு அண்டா.
ஒரு அண்டா, ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது. ஒரு சேரு. மாடு வெற்றி பெற்றது. பறிக்கலாம், முடி அடிச்சா பறிக்க முடியாது. சூப்பர், அருமை, அருமை. மாடு வெற்றி பெற்றது. என்னடா இது சும்மா அதிகாரி உத்தரவு. அருமை, அருமை. விட்டுறாத, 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 விட்டுறாத. Super, super, super. எச்சரிக்கை, மாடு ரிட்டன், ரிட்டன். ஓசியில ஓட்டா, ஓசியில ஓட்டா. ஒரு புரியா. விட்டுறாத தம்பி, விட்டுறாத தம்பி. வாடா, வாடா, சிங்க, சிங்க. பெரிய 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 மிக்சி. ஒரு ஆள் பிடிப்பா. ஏய், அது அவனை மட்டும் வெளியே. 194 தூக்கு வந்தா. நன்றி வாங்க. ஒரு அண்டா, ஒரு சேரு. டேய், தம்பி, மாடு புடிமாடு, மாடு புடிமாடு. ஒரு பட்டு சேலை பிடிச்சுக்க. அருமையா. Super, super, super. என்னடா டிவிசி சூப்பரா. ஆச்சா.
டேய், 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 டேய்.
ஓசில ஆட்ட ஒண்ணுதான், ஒண்ணுதான். சூப்பர். ஒண்ணு, ஒண்ணு, விட்டா தம்பி, விட்டா தம்பி. ரெண்டு, ரெண்டு, விட்டாத. மூணு, மூணு.